Hi students, welcome to Chennai Academy. Group 4க்கான notification, Group 4க்குள்ள நிறைய பதவிகளையும் நம்ம சேர்த்திருக்காங்க. அப்போ எல்லா எக்ஸாம்ஸுக்கும் நீ இப்போ ஒரே டைம் படிக்க போற. அப்போ இந்த ஒரு டைம் நீ படிக்க போறத நீ வந்து எல்லா எக்ஸாம்ஸுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். இப்போ FOREST கார்டு, FOREST வாட்சருக்கு நீ படிக்கிற அப்படின்னா அது இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆயிருது. அப்போ நீ அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக படிக்க வேணாம். நீ மொத்தமாக Group 4 அப்படிங்கிற எக்ஸாமுக்காக நீ படிக்கணும். ஓகே, இப்போ நம்ம அகாடமியில நம்ம வந்து கம்மிங் வீக்கில் வந்து அட்மிஷன்ஸ், அதாவது நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்ம கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மற்ற அகாடமியோட என்ன சிறப்பு அம்சம், ஓகேங்களா, என்ன டிஃபரெண்டா பண்றோம், இங்க உங்க பேட்ச் நீங்க இருக்கக்கூடிய இந்த 120 நாட்களை உங்களை நாங்க எப்படி வழிகாட்டி கொண்டு போக போறோம், அதுதான் இந்த வீடியோ டிஸ்கஷன் நம்ம டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த புதிய வகுப்புல ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள் என்ன பார்த்தீங்கன்னா வருகிற சாட்டர்டே, ஓகேங்களா, கம்மிங் சாட்டர்டே தேர்ட், அதாவது 3 February 2024. அதுக்கப்புறம் மேபி அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலர் பேட்ச் வந்து கரெக்டாக ப்ராப்பராக எது ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 February 2024 இருந்து ஸ்டார்ட் பண்றோம், புதன்கிழமை. ஓகேங்களா, ரெகுலர் பேட்ச். ஓகே, இப்போ நம்ம அகாடமியில பேட்சஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா பேட்சஸ். ஓகேங்களா, ஒன்னு ரெகுலர், இன்னொன்னு வீக்கெண்ட். சரிங்களா, ரெகுலர் இன்னொன்னு வீக்கெண்ட். ஓகேங்களா, இப்போ ரெகுலர் பேட்ச் யாரை கம்பல்சரி வரணும் அப்படின்னு சொல்றோம்னா, அதிகபட்சம் வீட்டில இருந்து நான் படிக்க போறேன், இப்போதான் வந்து நான் என்ன செய்யணும், காலேஜ் முடிச்சிருக்கேன், ஃப்ரெஷர், ஓகேங்களா, நான் ஜாபை விட்டுட்டேன், ஓகே, ஜாப்ல இருந்தேன், நான் ஜாபை விட்டுட்டேன், எக்ஸாம் வந்ததுனால நான் இனிமேல் ஃபுல் ஃபிளெஜா படிக்க போறேன்னா தயவு செஞ்சு கம்பல்சரி உங்களை ரெகுலர் கிளாஸுக்கு வந்துருங்க. சரிங்களா, அதுக்கப்புறம் வீக்கெண்ட்னா என்ன சார், என்னால ஜாப் விட முடியாது சார், நான் கொஞ்சம் வேலைக்கு போகணும், ஃபினான்ஸ்ல வேலைக்கும் போக போறேன். அதே மாதிரி சார் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன், ஏன்னா டெய்லி வர முடியாத குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்காக, அப்போ நான் வீக்கெண்ட் மட்டும் வரேன் அப்படிங்கிறவங்க மட்டும் வீக்கெண்டை ப்ரிஃபர் பண்ணணும். ஏன் அப்படின்னா வீக்கெண்ட்ல ரெண்டு கிளாஸஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரே சேம் குவான்டிட்டி தான் போக போகுது, சேம் குவாலிட்டி தான் போக போகுது. ஆனா வீக்கெண்ட்ங்கிறது வந்து நீ ரெகுலர்ல 4 நாள் படிக்க வேண்டியதை வீக்கெண்ட்ல ரெண்டே நாள் தான் படிப்பு, ஓவரா டம்ப் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரே நாள் நிறைய ப்ரெஷரைஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால ஃப்ரீயா இருக்கும்போது நீ ரெகுலரே நீ பேட்ச் ட்ரை பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம பேட்சஸ் எப்படி போக போகுது, ஓகேங்களா, இங்க இருக்கக்கூடிய 120 நாட்களை நீ எப்படி ஸ்பெண்ட் பண்ண போறீங்க டைம், ஓகே, எங்க கூட எப்படி டிராவல் பண்ண போறங்கிறத டீட்டெயிலா நான் சொல்லிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க நம்ம பேட்ச் எப்படி இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் டெய்லி டாஸ்க். நீ உனக்கு ஒரு வாரத்துல நீ இதை படி அதை படி சும்மா மேம்போக்கா உன்னை சொல்லி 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 நீயும் படிக்க மாட்டே, நீ படிச்சதை நானும் ஃபாலோ பண்ண போறது கிடையாது. அதனால நீ டெய்லி டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு டே 1 இன்னைக்கு டேட்ல இருந்து ஆரம்பிக்கிறோம் வச்சுக்கோ. ஓகே, அப்ப இன்னைக்கு டேட்ல இருந்து உனக்கு கடைசி வரைக்கும் டெய்லி டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் நீ வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களை நீ வரும்போது கம்பல்சரி இந்த ஷீட்டை படிச்சுட்டு வரணும். ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டே 1 இப்போ நம்ம என்ன ரெடி பண்ணிருக்கோம்னா சங்ககாலம். ஓகே, அப்ப சங்ககாலத்தை பத்தி ஒரு ரெண்டே பேப்பர் தான் இருக்கும். அப்படி பார்த்தா ஒரு 4 பேஜ் இருக்கும். ஓகேங்களா, மொத்தமா பார்த்தீங்கன்னா அதை உட்கார்ந்து படிக்கிறதுக்கு உனக்கு ஒரு கால் மணி நேரம் தான் ஆகும். அப்ப அந்த கால் மணி நேரம் நீ டெய்லியும் அதுக்காக ஒதுக்கணும். அதை நீ படிச்சுட்டு அடுத்த நாள் காலையில நீ வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாஃப் கிட்ட நீ அதை ஓரல் கொஸ்டின்ஸ் தான் கேட்போம், அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் சொல்லிட்டு தான் நீ கிளாஸ்க்குள்ள போகணும். ஓகே, இது டெய்லியும் நடக்கும். இது பண்றதுனால என்ன சார் நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ டெய்லியும் எங்க கூட டச்ல இருக்க போற, உன்னுடைய கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய கன்சர்ன் ஸ்டாஃப் எல்லாருக்குமே தெரியும். நீ வந்து நல்லா படிப்ப அப்படின்னா உன்னை அதுக்கேற்ற மாதிரி மோல்ட் பண்ண போறோம். நீ எனக்கு ஸ்லோ லேர்னர் தான் அப்படின்னா உன்னை அதுக்கேற்ற மாதிரி மோல்ட் பண்ண போறோம். ஓகே, என்னால படிக்கவே நான் தடுமாறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து உன்னை வந்து மோல்ட் பண்ண போறோம். அப்போ அதே மாதிரி தான் இப்போ டெய்லி டாஸ்க் எதுக்காகனா ஸ்டூடெண்ட்டையும் ஸ்டாஃபையும் எப்பவுமே ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிறதுக்கும் டெய்லியும் நீ படிக்கக்கூடிய விஷயத்தை டச் பண்ணிட்டே இருக்கணும் அதுங்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக டெய்லி டாஸ்க் இருக்குது. ஓகே, இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட், கம்பல்சரி வீக்லி ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகே, கம்பல்சரி வீக்லி ஒரு டெஸ்ட். அது வந்து ரெகுலர் பேட்ச் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரைடே. ஓகே, ரெகுலர் பேட்ச் இருக்கிறவங்களுக்கு Friday compulsory test. Weekend batch இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஏர்லியா 8 o'clock week, அதாவது சாட்டர்டே சண்டே வந்து ஏர்லியா வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அந்த வீக்லி டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை ப்ரியரா 1 வீக் 2 வீக்ஸ் பிஃபோரே நாங்கள் ஷெடியூலை கையில கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி ரெகுலரா நீ டெஸ்ட் எழுதிட்டே வரணும். அந்த டெஸ்ட்ல 200 மார்க் கொஸ்டின் நீ ஒவ்வொரு தடவையும் எழுதும் போது டெஸ்ட்டுடைய மார்க்கை நாங்கள் எவாலுவேட் பண்ணுவோம். நீ எந்த டாபிக், ஒரு 4 டாபிக் கொடுத்துருக்கோம், tamil கொடுத்துருக்கோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MATHS கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை எப்படி எவாலுவேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, அப்ப செல்ஃப் எவாலுவேஷனுக்காக நாங்க எவாலுவேட் பண்றோம் வீக்லி டெஸ்ட். அடுத்து 1 on 1 mentoring அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலா கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம என்ன சொன்னா மென்டர்ஷிப் கொடுக்குறோம். ஏன் இந்த சப்ஜெக்ட்ல வந்து மார்க் கம்மியான, இந்த சப்ஜெக்ட் உனக்கு பர்சனலா வேற என்ன கைடன்ஸ் தேவை, அதை நம்ம பண்றோம். ஓகே, அடுத்து பாருங்க, ப்ராப்பர் மெட்டீரியல், ஒரு சப்ஜெக்ட்டுக்கான ப்ராப்பர் மெட்டீரியல். ஓகேவா, அதை கொடுத்துருவோம். அந்த மெட்டீரியல் இல்லாத பாயிண்ட்டை நீ திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணாலும் தனித்தனியா பிடிஎஃப் ஹேண்ட் அவுட் மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். ஓகே, அப்புறம் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் பைலிங்குவல் தான் போகும். தமிழ்ல மட்டும் தான் டீச் பண்ண போறோம், இங்கிலீஷ்ல மட்டும் கிடையாது. பைலிங்குவலா கிளாஸஸ் போகும். நோட்ஸையும் அங்க அப்பயே கொடுத்துருவோம். ஒவ்வொரு கிளாஸுக்கும் அடுத்த போன கிளாஸ்ல என்ன டீச் பண்ணுமோ அந்த அடுத்து வரக்கூடிய கிளாஸ்ல அதை ரிவிஷன் பண்ணிட்டு கொஸ்டின் கேட்டுட்டு தான் அடுத்த கிளாஸஸுமே ஆரம்பிக்கும். ப்ராப்பரா ஒவ்வொரு ஸ்டாஃபும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு staff, current affairs including Tamil including எல்லாத்துக்கும் ப்ராப்பரா தனித்தனி ஸ்டாஃபோட கிளாஸஸ் பக்காவா போக போகுது. ஓகே, இதுதான் நம்ம அகாடமியில நம்மளுடைய பேட்சஸ் எப்படி போக போகுதுங்கிற ஒரு டீடைல்ஸ். ஓகேவா, அப்போ கான்டாக்ட் பண்ண நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர், வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. அகாடமியோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வேலூர்ல நம்பர் 108 தினகரன் பஸ் ஸ்டாப்பிங்ல அம்மா உணவகத்துக்கு ஆப்போசிட், கூகுள் மேப் அதுலேயே அவைலபிளா இருக்கும். ஓகேங்களா, thank you.